Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராதிகா அவங்க ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறப்போ கரெக்டாக இனியா பப்புக்கு போயிட்டு போலீஸ் ஜீப்பில் ஏறுறதை பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை தடுத்து நிறுத்தி அவங்கள காப்பாற்றிருக்காங்க. உடனே வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி உன் பொண்ணு பர்த்டே பார்ட்டிக்கு போகல, பப்புக்கு தான் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ரா பாக்கியா செம்மையாக வந்து சாக்காயிட்டாங்க. அப்படியா அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை காப்பாற்றியும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவங்கள நேரில் கூப்பிட்டு வந்துட்டு பொண்ணுங்களோட லைஃபே ஸ்பாயில் வரும், அதனால் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாக்கியா கிட்ட வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நான் உன் பொண்ணை எப்படி காப்பாற்றி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் எனக்கே தெரியாமல் என் பொண்ணை நீ வந்து கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இதுதான் உனக்கும் எனக்கும், அதாவது பாக்கியாக்கும் ராதிகாக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே இவங்க செம்மையாக ஷாக் ஆகிட்டாங்க. இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு ராதிகாவோட ஆட்டம். வெயிட் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.